வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸால் விபரீதம். ஈரோடு மாவட்டம் பவானியில் பிரிஞ்சு போன முன்னாள் காதலிக்கு பிறந்த நாள் வாழ்த்தா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு. இதை கேள்விப்பட்ட அந்த பொண்ணோட இரண்டாவது காதலர் முதல் காதலரை வெட்டி கொலை பண்ணிட்டாரு. இப்போ அவரை காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. காதல் பிரிவுக்கு அப்புறம் ஒருத்தவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள விட்டு நாமளும் தூரம் விலகி வர்றது தான் நல்லது. இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அவங்கள வந்து இன்டைரக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கிட்டா அதனோட விளைவுகள் இப்படித்தான் இருக்கும். பிரிஞ்சு போன காதலிக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சது வேணால் ஒரு சின்ன தவறாக இருக்கலாம். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது மிகப்பெரிய ஒரு விபரீதமாக முடிஞ்சு போச்சு. உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாதவன் இறந்து போயிட்டான். கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதவன் ஜெயிலுக்கு போயிட்டான். இதுக்கு நடுவில் அந்த பொண்ணு ரொம்ப பாவங்க. அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்? சில நேரங்களில் நாம் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு பண்ணுற சில விஷயங்கள் எவ்வளவு பெரிய விபரீதத்தை உருவாக்குது பாருங்க.